என்ன சரியாகவும் பாத்துக்குமா எதை பாத்துறா கிழவ என்ன சாமி பூ போட்டு நீங்க அதான ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா குமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும் மகனே உன்னை நான் பொடி போட்டிருப்பேன் லிஸ்ட் எடுத்து படுறான்

கோபி கோபிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல் உனக்கு என்னப்பா காண்டே நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை குடுக்கிறா தானே குடுக்கற

இது எனக்கா ஆமா இது எனக்கா உனக்கு உன் தம்பி தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமி நீ ஆர்த்தி சுத்தர வேலை பார்த்தாரே தெரியுது யார் அந்த குடுகு ஆத்மா எடுத்து விட்டு மாமி அடிக்கடி வந்துட்டு போவான் கஸ்தூரி நீ டிவில ஒனி ஒளி இருக்கே தனலட்சுமிக்கு ஞாபகத்த சரி மாமி ஆமாக்கா நானும் வந்ததுல நினைச்சேன் எங்க நம்ம தனலட்சுமி நான் தான் மாமா தனலக்ஷ்மி எப்போ வந்தே? நீங்க மஞ்சள் பூசும் போதே வந்துட்டேன் டேய் என்ன இப்படி வளர்ந்துட்டேன் நீ வளர்றதுக்கு எங்க அப்பா எல்லாம் ஸ்பெஷல் டாணி வாங்கி குடுக்கிறாரா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இப்பதான் நான் பெரிய பொண்ணாயிட்டேன் அதுவும் பார்த்தாலே தெரியுது ஐயோ மாமா இந்த சவா பிராஷ் ஏம்

உட்காரமா சோர் கொஞ்சமா இருக்கு இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன் அநியாயமா இருக்கு இந்த நான் வீட்டில் நினைச்சு உட்கார சாப்பிடுறேன் போடி

கை எச்சில இருக்குன்னு தானே ஒன்னு போட சொன்னேன் போடு இல்லங்க மாமா உப்பு போட்டா அவருவா இருந்தது பருப்பு போட்ட பாசம் போயிடுமா